மாண்புமிகு பேரவைத் தலைவர்.
உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதுவும் விட்டேமன் பார்க்கும் நிலை. எல்லா பற்றையும் விட்டுவிட்டதாக கூறும் துறவிகள் கூட உழவரின் கையை எதிர்பார்த்துதான் வாழ வேண்டும். 2025-26 ஆண்டுக்கான வேளாண்மை நிதிநிலை அறிக்கை அளித்தல். மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அலகுடை நீழலவர். பல்வேறு அரசுகளின் நிழல்களை தமது கொடை நிழலின் கீழ் கொண்டு வரும் வலிமை பெற்றவர்கள் உழவர்கள் என்று உழவர்களின் பெருமையினை ஐயன் திருவள்ளுவர் கூறியுள்ளார். உழவர்கள் பாதுகாக்கப்பட்டால் அவர்கள் அனைத்து மக்களையும் பாதுகாப்பார்கள். உலகோர் அனைவருக்கும் உழைத்து வேளாண் பொருட்களை உற்பத்தி செய்து உணவளித்து உயிர்காக்கும் அன்னையை போன்றவர்கள் உழவர்கள். அத்தகைய பெருமைக்குரிய உழவர்தம் வாழ்வில் இந்த நிதி அறிக்கையும் வளர்ச்சி கூட்டி மலர்ச்சிக்கான செய்திரும் என்று நம்புகிறேன். பயிர் உற்பத்தி திறனை உயர்த்திடும் முயற்சியில் பல்வேறு உயர் தொழில்நுட்பங்களை நடைமுறைப்படுத்தி வேளாண் பயிர்களில் தமிழ்நாடு அகில இந்திய அளவில் கேழ்வரகு உற்பத்தி திறனில் முதலிடத்திலும், மக்காச்சோளம், எண்ணெய் வித்துகள், கரும்பு ஆகியவற்றில் இரண்டாம் இடத்திலும், நிலக்கடலை, குறுதானியங்கள் உற்பத்தியில் மூன்றாம் இடத்திலும் உள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தில் 4000 மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகள், 23,000 மண்புழு உரப்படுக்கைகள், 10 லட்சம் வேப்ப மரக்கன்றுகள், 50 லட்சம் ஆடாதொடா மற்றும் நொச்சி நடுவு செடிகள், 8,88,000 ஊட்டச்சத்து தழைகள் உள்ளிட்ட திட்டக்கூறுகளின் கீழ் 21,35,000 உழவர்கள் பயன்பெற்றுள்ளனர். டெல்டா மாவட்டங்களில் உள்ள சி மற்றும் டி பிரிவு வாய்க்கால்களிலும் நீர் சேகரிப்பு கட்டமைப்புகளிலும் தூர்வாரியதால் பாசன நீரின் பயன்பாட்டு திறன் மேம்படுத்தப்பட்டு நிலத்தடி நீரும் செறிவூட்டப்பட்டுள்ளது. உழவர்களின் நலங்கருதி ஒன்றிய அரசால் நெல்லுக்கு நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு மேல் சன்ன ரகத்துக்கும் குவிண்டால் ஒன்றிற்கு 130 ரூபாயும், சாதாரண ரகத்திற்கு குவிண்டால் ஒன்றிற்கு 105 ரூபாயும் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு மெட்ரிக் டன்னிற்கு ரூபாய் 215 ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு இதுவரை 425 லட்சம் மெட்ரிக் டன் கரும்புக்கு ரூபாய் 848 கோடி ஊக்கத்தொகையாக உழவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டினை போற்றிடும் வகையில் சென்னை அண்ணா மேம்பாலம் அருகே டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் உலகத்தரம் வாய்ந்த கலைஞர் நூற்றாண்டு பூங்கா அமைக்கப்பட்டு சென்னையில் அனைவரும் சென்று கழிக்கக்கூடிய மகிழ்ச்சியூட்டும் பூங்காவாக பயனளித்து வருகிறது. வேளாண்மை செழித்திட உதவிடும் வகையில் 1000 முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கப்படும். டெல்டா இல்லாத மாவட்டங்களில் சிறப்பு தொகுப்பு உழவர்களுக்கு வழங்கப்படும். 2025-26 ஆண்டில் சுமார் 63,000 மலைவாழ் உழவர்கள் பயனடையும் வகையில் மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டம் செயல்படுத்தப்படும். மேலும் இப்பயனாளிகளுக்கு உழவர் கடன் அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இத்திட்டம் 20 மாவட்டங்களில் செயல்படுத்தப்படும். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் கடந்த 4 ஆண்டுகளில் 10,187 கிராம ஊராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து 2025-26 ஆண்டில் மீதமுள்ள 2338 கிராம ஊராட்சிகளில் ரூபாய் 269 கோடியே 50 லட்சம் மாநில நிதி ஒதுக்கீட்டில் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். இயற்கை வேளாண்மையை பரவலாக்கம் செய்திடும் விதமாக பல்வேறு செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் 37 மாவட்டங்களில் மொத்தம் ரூபாய் 12 கோடி நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்படும். இயற்கை வேளாண் பொருட்களை பூமாலை வணிக வளாகம் உள்ளிட்ட அரசு கட்டடங்களில் சந்தைப்படுத்த உரிய வசதிகள் செய்து தரப்படும். தமிழ்நாட்டில் உள்ள மேல்நிலைப் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளைச் சார்ந்த 38,600 மாணவர்கள் உயிர்ம வேளாண் பண்ணைகளுக்கு கண்டுணர் சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். ஆதி திராவிடர் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்த சிறு குறு உழவர்களுக்கு 40 முதல் 50% மானியத்திற்கு பதிலாக 60 முதல் 70% மானியம் கூடுதல் மானியம் வழங்கப்படும். 100 முன்னோடி உழவர்கள் ஜப்பான், சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு கண்டுணர் சுற்றுலா அழைத்துச் செல்லப்படுவர். இதற்கென ரூபாய் 2 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்னும் புதிய திட்டம் தமிழ்நாட்டில் 2025-26 ஆண்டில் ரூபாய் 125 கோடி ஒன்றிய மாநில அரசு நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும். ஊரக பகுதியில் 5 காளான் உற்பத்தி கூடங்கள் அமைத்திட மானியம் வழங்கப்படும். உழவர்கள் தாங்கள் விளைவித்த காய்கறி கனிகளை நுகர்வோருக்கு நேரடியாக விற்பனை செய்திட 4000 நடமாடும் விற்பனை வண்டிகளுக்கு மானியம் வழங்கப்படும். பாரம்பரிய காய்கறி ரகங்களை சாகுபடி செய்வதை ஊக்குவிக்க ரூபாய் 2 கோடியே 40 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். முந்திரிசார் தொழில் நிறுவனங்களுக்கு ஊக்கமளிக்கவும், முந்திரி தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களின் நலன்களை பாதுகாக்கவும் ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கீட்டில் தமிழ்நாடு முந்திரி வாரியம் ஏற்படுத்தப்படும். 2025-26ஆம் ஆண்டில் புதிய ரக பலா சாகுபடி பரவலாக்கம், பலாவில் ஊடுபயிர் சாகுபடி போன்ற திட்டக்கூறுகள் ஊக்குவிக்கப்படும். இதற்கென ரூபாய் 5 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். 50 உழவர் சந்தைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கூடுதல் கடைகள், குடிநீர் கழிப்பறை வசதிகள், கடைகள் புனரமைப்பித்தல், பல்வேறு அடிப்படை கட்டமைப்புகள் ரூபாய் 8 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். பசுமை காய்கறிகளை நுகர்வோர் தங்கள் இல்லத்திலேயே நேரடியாக பெற்றுக்கொள்ள ஏதுவாக மாவட்ட தலைமை இடங்களுக்கு அருகிலுள்ள உழவர் சந்தைகள் உள்ளூர் இணைய வர்த்தக தளத்துடன் இணைக்கப்படும். முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள 20 உழவர் சந்தைகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். 2025-26ஆம் ஆண்டில் நல்லூர் வரகு, வேதாரண்யம் முல்லை, நத்தம் புளி திண்டுக்கல், ஆயக்குடி கொய்யா திண்டுக்கல், கப்பல்பட்டி முருங்கை திண்டுக்கல் ஆகிய 5 வேளாண் விளைபொருட்களை புவிசார் குறியீடு பெற ரூபாய் 15 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்படும். வேளாண் விஞ்ஞானி டாக்டர் MS Swaminathan அவர்களது பெயரில் ஆராய்ச்சி நிதியாக 2025-26ஆம் ஆண்டு ரூபாய் 1 கோடி மாநில நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். 360 ஊரக மகளிருக்கு 50% மானியத்துடன் நாட்டுக்கோழி பண்ணைகள் அமைப்பதற்கு ரூபாய் 6 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். 5000 பால் உற்பத்தியாளர்கள், பால் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மற்றும் பெண்கள் ஆகியோருக்கு நிரந்தர மற்றும் கூடுதல் வருமானம் கிடைக்கும் வகையில் சிறிய அளவிலான பால் பண்ணை திட்டம் தமிழ்நாடு அரசின் 4% வட்டி மானியத்துடன் செயல்படுத்தப்படும். மீன் குஞ்சு உற்பத்தி, தீவிர மீன் வளர்ப்பு முறைகள், மதிப்பு கூட்டுதல் ஆகிய நவீன தொழில்நுட்பங்களில் 1000 மீனவ மகளிருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் ரூபாய் 38 லட்சம் செலவில் வழங்கப்படும். பயறு வகை பயிர்களில் உற்பத்தியை அதிகரிப்பதற்காக மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலமாக பயறு வகைகளில் 100 விதை உற்பத்தி தொகுப்புகள் அமைக்க தொகுப்புக்கு ரூபாய் 2 லட்சம் சுழல்நிதியாக வழங்கும் வகையில் 2025-26ஆம் ஆண்டில் ரூபாய் 2 கோடி நிதி ஒதுக்கப்படும். 2025-26ஆம் ஆண்டில் உழவர்களுக்கு இலவச மின் இணைப்புகளுக்கு தேவையான கட்டணத் தொகையாக சுமார் ரூபாய் 8,186 கோடி நிதியினை தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்திற்கு அரசு வழங்கும். உழவர் நலன் பேணும் 5ஆம் வேளாண் நிதிநிலை அறிக்கையினையும் பல்வேறு சிறப்பு திட்டங்களும் உருவாக்கிட எனக்கு உறுதுணையாக இருந்த துறையினுடைய தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க வேளாண்மை, ஓங்குக உழவு நலன். நன்றி, வணக்கம்.
பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் 17/3/2025 நாள் திங்கட்கிழமை காலை 9:30 மணிக்கு கூடும். வணக்கம்.